பாத்தியில தான் போட்டிருந்தேன் அந்த விதையை. இந்த விதையை வந்து திரும்ப விளைஞ்சதுக்கப்புறம் எடுத்து திரும்ப போட்டுக்கலான்னு அருமையாக வரும்னு சொல்லியிருந்தாரு. அப்போ வறட்சி ரெண்டு பாத்தி மட்டும் விட்டு சரி பண்ணி எடுத்திருந்தோம். அப்போ போன வருஷம் வந்து பார்த்துட்டு பரவாயில்லண்ணே நல்லா வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருந்தாரு. அது இப்போ தான் பார்க்குறேன், அதே ஃபோட்டோவை வச்சிருக்காரு. நான் அதுக்கப்புறம் நான் கருதை உதுத்து ரெண்டாவது தடவையும் போட்டு எடுத்துட்டேன். இருந்தாலும் மொதல் தடவை போட்டதை விட ரெண்டாவது தடவை போட்டது நல்லா தான் வந்திருக்கு கருது. கருது வந்து கடையில் வாங்கி மக்காசோளம் விதை போடுறதை விட இது நல்லா பயங்கரமாக வருதுங்க. ரெண்டாவது இதில் இன்னும் கொஞ்சம் இயற்கை இடுபொருள்கள்லாம் நிறைய சேர்த்துருந்தோம்னா இன்னும் நல்லா வந்திருக்கும். நான் சாம்பல் எருவு இதோடு நிப்பாட்டிட்டேன். அதிகமான இது எதுவும் சேர்க்க கிடையாது. ஆனால் ஒரு ஒரு பயிர் பண்ணி முடிச்சதையும் ஒரு ரெண்டு மாதம் கேப் விட்டுருந்தேன். அதில் வந்த பில்லு கில்லு எல்லாமே போட்டு ஒரு உழவா அடித்து திரும்ப கேப் விட்டு போட்டதுனால நல்லா வந்திருக்குங்க.
சரி, நீங்கள் இந்த படைப்பு படைப்புழு தாக்குதல் மற்ற
எத்தனை அடிக்கு நான் ஒரு நட
எதுவுமே கிடையாதுங்க.
இது எ- எந்த இதுவுமே இருக்குலையா அதில் நோய் தாக்கல்லாம்?
இதுல எதுவுமே வரல. வந்துச்சு, நான் கண்டுக்கல, விட்டுட்டேன். சோளம் ஹைட் வந்து கிட்டத்தட்ட இவ்வளோ மேல வந்துருது. எட்டு அடி ஒன்பது அடிக்கு மேல வருது தட்டை.
கருது எடுத்துக்கோங்க.
அந்த கருது அதுல பெரிய பெரிய கருதும் இருந்தது. அதெல்லாம் நான் அதிகம் எடுத்து வைக்கலைங்க. எல்லாத்தையும் போட்டு மொத்தமா அடிச்சிட்டேன். கையில உதுத்ததான் இருக்குங்க.
நீங்கள் இருக்கிறதுலே பெரிய கருதாக எடுத்து காமிக்கணும்.
இதுல பூச்சி தாக்குதல் எதுவும் இல்லைங்கிறீங்க. என்னண்ணே பூச்சி தாக்குதல் இல்லைங்கிறீங்க.
ஆனா
இப்ப பக்கத்துல எல்லாம் மத்த மக்காசோளம் போட்டிருக்கீங்களா? அப்ப இதுக்கு தாக்குதல் வரலையா?
இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா, இது எடுத்ததையுமே வந்து ஒரு அரை ஏக்கர் மட்டும் அந்த இடத்துல பண்றோம் அப்படிங்கும்போது சுத்தி இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பு இருந்தாதான் இதை இயற்கையா செய்ய முடியும்.
ஆ
இப்ப இந்த காட்டை சுத்தி இருபது ஏக்கருமே கிட்டத்தட்ட நான் தான் பயிர் பண்றேன். அதனால இந்த காட்டுக்கு இயற்கையா செய்யறதுக்காக இடத்த விட்டுட்டு தான் நான் மீதி எடுத்தேன். இல்லைன்னா செய்ய முடியாது. ஓரம் மரம் வரப்பாய்க்கெல்லாம் மருந்து அடிச்சு போடுவாங்க. நம்ம ஒண்ணு செய்யலன்னு பார்த்தா அவங்க ஒண்ணு செஞ்சிருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் சென்றான இடமா முன்ன ரெண்டு பாத்தி போட்டது இந்த இடம் சென்ட்ரு. இப்ப போட்டதும் பாருங்க அந்த வயல். இப்ப பாருங்க மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கும் பாருங்க, அந்த வயல்ல தான் போட்டு எடுத்தேன். இந்த பக்கம் தென்னந்தோப்பு மருந்து அடிக்க மாட்டாங்க. அதுல சுத்தி இருக்கிற ஒரு ஏழு எட்டு ஏக்கருக்கு வந்து இப்ப நஞ்சை தான் ஓட்டி வச்சிருக்கிறேன். மருந்துங்கிறதே வரப்புல அடிச்சதே கிடையாது.
ஃபோன் உங்களுதா?
ரொம்ப சின்ன
ரகமே வந்து ஒரு பத்து ரகம் பதினஞ்சு ரகத்துக்கு மேல போட்டிருந்தேங்க.
ஆ, யாருக்குப்பா?
ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் கொடுத்துருந்தாரு. பார்த்துட்டு போயிட்டு சூப்பரா முளைச்சிருக்குன்னாரு. ஒரு ரெண்டு மூணு மாசம் மழையில காஞ்சி போச்சு, எல்லாம் சுத்தமா போயிடுச்சு. அதுக்கப்புறமும் விடாம திரும்ப ஒன்னு ரெண்டு ஒன்னு ரெண்டுன்னு மூணு ஊனி வச்சிருந்து திரும்ப சலிக்காம ஊனதுனால திரும்ப பொழைச்சிக்கிச்சு. மழை பெய்யும் போதெல்லாம் ஊன்றது, தண்ணி இருக்கும்போது பக்கத்துல இருந்தா விடுறது. அது மாதிரி முளைச்ச செடி பாருங்க. இந்த இடத்துல ஒரே ஒரு செடி இருக்கு. அந்த செடி இது வரைக்கும் நூறு காய்க்கு மேல எடுத்துட்டேன். இன்னும் காய் பிரிச்சுக்கிட்டே தான் இருக்குது தவிர குறைஞ்ச மாதிரி கிடையாது. நூறு காய்க்கு மேல எடுத்துட்டேன். அது காய் இன்னும் விட்டா பெருசா வருது. எட்டு கிலோ ஒன்பது கிலோ ஒரு மாட்டுக்கு ஒரு காய். அதை கொண்டு போய் கொடுத்தோம்னா வேணாங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
எங்க வீட்டுல மூணு பேர் நாலு பேர் இருக்கோம், எங்களுக்கு இவ்வளவு வளர்த்து எதுக்குங்க
வீட்டுக்கு தேவை.
என்ன சொல்றாங்க, எங்களுக்கு காய் வந்து சின்னதா கொடுப்பாங்கிறாங்க.
என்ன?
அது பத்து துண்டா போட்டா கூட இன்னும் பெரிய பெருசா தான் வரும். சின்ன துண்டா அறுக்க முடியாது.
ஆமா, இந்த இவ்வளவு வளம் இருந்தா போதுமாங்க.
அந்த சிட்டு சுரம் இருக்கு பாருங்க, அந்த சைஸே பெருசுங்கிறாங்க.
ஆ.
அவங்கள்ட்ட இந்த மாதிரி காய் கொடுத்தோம்னா இதெல்லாம் எப்படி இயற்கையா வந்தது நம்ப மாட்டேங்கிறாங்க. ஆனா அது விழுந்தது வந்து எருவுல மாட்டிக்கிச்சு, அதனால தப்பு செடி மாதிரி அது வந்து சேர்ந்துருச்சு.
காய் அதுதான் நாலு
நானா ஊன்ன செடி நிறைய வரலங்க, இப்பதான் காய் பிடிச்சிருக்கு.
ம்.
இது வந்து இது சரி வந்தாலும் சரி வராட்டியும் சரின்னு போட்டேன், அது மட்டும் வந்துருச்சு. மெனக்கெட்டு ஊன்னது எல்லாம் வரல.
ம்.
அந்த இடம்லாம் வறட்சியில காஞ்சிருச்சு. இந்த இடம் அந்த எருவு இந்த இலை தலை இது இருந்ததுனால அந்த நீர் சத்து விடவே இல்லை. அதனால பயங்கரமா வந்திருக்கு. கொடி மொத்தமே இவ்வளவு பெருசு இருக்கு. கணுவுக்கு கணுவு வேர் இறங்கியிருக்கு இந்த சுரக்காயில. அதுவும் இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தண்ணி விடும்போது பார்த்தேன், வேறு வச்ச இடத்துல விட வேற நறுக்கிட்டா கூட இந்த செடி சாவாது, அந்த அளவுக்கு இருக்குதுண்ணே.
ம். ஆ.
வேறு மற்ற இடத்துலயும் வேறு கணு கணு இவ்வளவு மொத்தம் வேர் இறங்கியிருக்கு. ஒரு ஒரு கணுவுக்கும் இவ்வளவு இவ்வளவு மொத்தம் வேர் இறங்கியிருக்கு.
ம். இப்போ கழுவு ஃபுல்லாக காய் செடி.
குறைஞ்சபட்சம் நாலு கிலோவாவது தேவைப்படும்.
எட்டு கிலோ.
ஆஹ் எட்டு கிலோவாவது செலவு பண்றாங்க. அப்ப வந்து எனக்கு வந்து இது வந்து இந்த விதையை வந்து ஒரு தடவை யூஸ் பண்ணா போதுங்க, திரும்ப விதை வாங்கணும்னு அவசியமே கிடையாது. வாழ்நாள் முழுக்க திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது. அடுத்து இப்ப நாலு ஏக்கர் போடலான்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. ஃபர்ஸ்ட் ஆ சரி, நன்றிங்க.